Hi viewers, இந்த வீடியோவில் TRB exam news BT BRT exam 2024 Chennai மாநகராட்சி பள்ளிக்கும் ஆதி திராவிடர் நலப்பள்ளிக்கும் லாஸ்ட் வீக் வந்து நம்மளுக்கான தகவல் வந்து கொடுத்துருந்தாங்க. சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனுக்கான தகவல் ஆல்ரெடி வந்து ஸ்கூல் டிபார்ட்மெண்ட் செகண்ட் கிரேட் டீச்சரோட இது கம்ப்ளீட் பண்ணியிருந்தாங்க. ப்ளஸ் இந்த கேஸ் இஷ்யூஸ்னால, அது 2% கேஸ் இஷ்யூஸ்னால ஸோ இந்த போஸ்டிங் வந்து போடாமல் இருந்துச்சு. இந்த லாஸ்ட் வீக் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சென்னை மாநகராட்சி பள்ளிக்கும் ஆதி திராவிடர் நலப்பள்ளிக்குமான தகவல் வந்து டிஆர்பி போர்டு வந்து ரிலீஸ் பண்ணி சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன்லாம் வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த வீக், அதாவது கம்மிங் வீக் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அடுத்தது என்ன தகவல் வந்து கொடுப்பாங்க அப்படின்றதா எல்லாத்தோட எதிர்பார்ப்புகளும் இருக்கும். நவம்பர் மந்த்து கூட இந்த 3000 போஸ்டிங்கை வந்து கம்ப்ளீட் பண்ணுறோம் அப்படின்ற ஒரு தகவலுமே வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அப்போ அடுத்த நகர்வு என்னவா இருக்கும் அப்படின்றது எல்லாத்தோட எக்ஸ்பெக்டேஷனாக இருக்கும். இப்போ ரெண்டு இது வந்து ரீசன்ட் அப்டேட்டாக வந்து டிஆர்பி கொடுத்துருக்க பட்சத்தில் ரிமைனிங் இருக்கிற மற்ற டிபார்ட்மெண்ட்ஸ், அகைன் அடுத்த ஸ்கூல் டிபார்ட்மெண்ட்ஸ், அகைன் அடுத்த செகண்ட் கிரேட் டீச்சரோட அந்த பர்சன்டேஜ், அந்த கேட்டகரி வைஸ்க்கான போஸ்டிங், இவ்வளோ விஷயங்கள் நம்மளுக்கு இருக்குது. இது வந்து அடுத்தது என்ன பண்ணுவாங்க, என்ன ஒர்க் பண்ணுவாங்க அப்படின்றது தெரியல. இதில் டிஆர்பி வந்து என்ன தகவல் வந்து கொடுப்பாங்கன்னு தெரியல. இல்லை ஸ்கூல் டிபார்ட்மெண்ட் என்ன தகவல் கொடுப்பாங்க அப்படின்றது எல்லாத்தோட எக்ஸ்பெக்டேஷனாக இருக்கும் கண்டிப்பாக. இந்த ஏன்னா லாஸ்ட் வீக் இந்த ரெண்டு டிபார்ட்மெண்ட்டுக்கும் கிடைச்ச தகவல் பட்சத்தில் இந்த வாரம் கண்டிப்பாக இந்த சனி ஞாயிறு முடிஞ்சதுக்கப்புறம் என்ன நகர்வு என்ன கொடுக்க போகிறாங்க அப்படின்றத வந்து எல்லாத்தோட எக்ஸ்பெக்டேஷனாக கண்டிப்பாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வீக் ஏதாவது ஒரு நல்ல விஷயம் கண்டிப்பாக நம்மளுக்கு வரும் அப்படின்னு நம்பிக்கையோடு நம்ம வந்து இருக்கலாம். நன்றி, வணக்கம். Thanks for watching.